இது வசந்த காலம். இலங்கையின் சுற்றுலா தலங்களில் இக்காலத்தில் அதிகளவு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இடம்தான் nuwareliya. சித்திரை புதுவருட விடுமுறை நாட்களை கழிக்க உள்நாட்டு பயணிகள் வருவதுடன் அதிகளவிலான வெளிநாட்டவர்களை ஈர்க்கும் இடம்தான் nuwareliya. நுவரெலியாவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் வசந்த கால கொண்டாட்ட நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருவது வழமை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மலர் கண்காட்சி இன்று பதினெட்டு மற்றும் நாளை பத்தொன்பதாம் திகதிகளில் இடம்பெறுகிறது. இதில் சுற்றுலா பயணிகளை கவரும் பல வண்ண மலர் தொட்டிகள் பல்வேறு அலங்காரங்களிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் குழந்தைகளையும் பார்வையாளர்களை மிகுதியாய் கவரும் வகையில் பறவைகள், செல்ல பிராணிகளின் வடிவங்களில் அலங்கார வளைவுகள், செடிகளின் தோற்றங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. Victoria பூங்கா முழுவதும் புதிதாக நடப்பட்ட பூச்செடிகள் முழுமையாக வளர்ச்சியடைந்து இதில் பூக்கள் பூத்து குலுங்கி சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன. மலர் கண்காட்சி ஆரம்பித்ததை அடுத்து Victoria பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாகவே உள்ளது. இவ்வாறு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் இங்கு வைக்கப்பட்டுள்ள மலர் செடிகள், மலர் அலங்காரங்கள், மலரால் வடிவமைக்கப்பட்ட அலங்காரங்களைக் கண்டு ரசித்து வருகின்றனர். குறிப்பாக மலர்கள் மூலம் அலங்காரம் செய்துள்ள பறவைகளின் உருவங்களை பார்வையிட்ட சுற்றுலா பயணிகள் அதன் முன்பு நின்று புகைப்படமும் எடுத்து வருகின்றனர். நுவரெலியாவில் ஏப்ரல் மாதம் முழுவதும் வசந்த காலம் என்பதால் எதிர்வரும் நாட்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.